அட ஒருத்தர் புரிஞ்சு கொடுறதுக்கு அறிவு வேணுமில்ல, மனைவியே புரிஞ்சு கூட யோக்கியதில் உனக்கு ஞானமான்னு கேட்டான். தாய் தந்தை இருக்காங்க, உன்னை பெற்று வளர்த்து கல்வி தந்து உன்னை இந்த அளவுக்கு ஆளாக்கிய தாய் தந்தையை கவனிக்கலையில. இப்பேற்பட்ட சண்டாளர்கள், உயிர் கொடை செய்கிற சண்டாளர்கள். அது மட்டும் இல்லை, கோடிக்கணக்காக பணம் இருக்கும், யாராவது ஏற்றி பேசுனா போச்சு, ஒரு பக்கத்து ஏழை இருப்பான், பொறாமல் கரமாக பேசினா போச்சு, அவனை அழிச்சே போடுவான். அட பாவி, உனக்கு இப்போ செல்வம் கொடுத்து எதுக்கடா கொடுத்தோம், பழி வாங்கிறதுக்கா? இந்த மாதிரி சில சண்டாளர்கள். ஆக ஒவ்வொரு செயலும் தன்னுடைய ஏட்டா எந்த வாய்ப்பு வந்துச்சுருக்க, ஏன் இந்த கொடைக்கட்டு வந்துச்சுட்டான், பக்தி செலுத்தாதனால வந்து கேடுதான். முருகா என்னை நான் உணரணும். ஆக பக்தி செலுத்தும் போது தான் ஒரு உன்னுடைய செயல்பாட்டை தூய்மை இருக்கும், அப்போ தான் சாந்தம் இருக்கும். அப்பேற்பட்ட பாவியார் தான் சரி, அவனுக்கும் வாய்ப்பு இருக்கடா. லபிக்க ஒன்று சொல்லுகிறேன் ஆத்தாளே நந்தி திருமூலரையும், லபிக்க காலாங்கியும் ஆத்தாளே நாதாந்த போகரையும், சக்தி சிதம்பரமும் ஆத்தாளே சட்டமுனி பூஜை செய்வாய், உத்தம கொங்கணரை ஆத்தாளே உசிதமாய் பூஜை செய்வார், கரூர ஆனந்த ஆத்தாளே கண்டுபிடி தெரிந்தோர், ஒரு நெறிய இவர்களை ஆத்தாளை உண்மையுடன் பூஜை செய்தால் சண்டாளான் ஆனாலும் ஆத்தாள் தாண்டுவேன். அப்போ அவனுக்கே அந்த வாய்ப்பா? அடப்பாவி, மனைவி கொடுமை செஞ்சான், தாயை கொடுமை செஞ்சான், தாய் தந்துட்டு போய் மது பணம் சாப்பிட காசுன்னு கேட்டான். இவ்வளோ கூடிய பாவிக்கு ஞானம் இருக்கணும். நான் சொன்ன மகானெல்லாம் முற்றுப்பட்ட ஞானியப்பா. நந்தீசன், திருமூலதேவன், காலாங்கிநாதன், போக மகரிஷி, கரூர் முனிவர், கொங்கண மகர்ஷி, சுந்தரானந்தர், எல்லாம் முதுபெரும் ஞானிகள். வணங்கி பாடுறா, உனக்குள்ள இந்த கொடை கெடுத்துருண்டா, கொடிய காம விகாரத்தினால் அலைஞ்சிட்டு போடா, நாயாட்டம் நாயாட்டம் அலையிறான். ஆக ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவது பக்தி ஒன்று தான், அது ஞானிகள் தான் இருக்கும். அப்போ ஞானிகளை வணங்கணும்.